ஸ்ரீ யூடியூப் ேர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பேர் சேனல் வந்து எல்லாருக்குமே சொல்லுங்க ரொம்ப நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன் ரொம்ப நல்லா இருக்கும் எல்லாருக்குமே லைஃப் நல்லா இருக்கணுங்கிற ஒரு குறிக்கோளோட தான் போட்டிருக்கேன் நல்ல விதமாக நல்லா உபயோகிச்சுக்கோங்க என்னோட டிப்ஸ் எல்லாம் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்க அவங்களுக்கு பிரச்சனை இல்லைனா கூட எப்பாவது வரும்போது இதை பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா யூடியூப்லேருந்து இது எங்கேயும் போகிறது கிடையாது எப்போ இருந்தாலும் அவங்களுக்கு யூஸ் வச்சுக்கோங்க நீங்க பாருங்க உங்களுக்கு யாருக்காவது அந்த பிரச்சனை சம்மந்தப்பட்டவங்க இருக்கிறவங்களுக்கும் சொல்லுங்கள் அவங்களாலேன்னு வெளியில் கொண்டு வரலாம் ஏன்னா பாவம் எல்லாருமே இப்போ பிரச்சனைனா ஒரு டிப்ரஷனுக்கு போய்டுறாங்க அது இல்லாமல் அவங்கள வந்து அந்த ஸ்ட்ரெஸ் லெவல்லேருந்து வெளியில் கொண்டு வரத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்கும் இப்போ நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு தாந்திரிக் பரிகாரம் சொல்கிறேன் கேளுங்க சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஐயோ என் கை ராசியே கிடையாதுங்க எங்கே கையை வச்சாலுமே அது வந்து சரியே கிடையாது சில பேர் வந்து வீட்டில் இருக்கிறவங்களே சொல்லுவாங்க இன்னும் தர கையே ராசி கிடையாது கையை வச்சா உருப்படாமல் போயிடுது அப்படிம்பாங்க சில பேர் பார்த்திங்கன்னாக்கா நான் எதை தொட்டாலுமே வழங்க மாட்டேங்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்களே அவங்கள பற்றி ரொம்ப நோ நொந்து போய் பேசிப்பாங்க இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ஓகே உங்கள் கையில் லக்ஷ்மி கடாட்சம் வரணும் என்ன பண்ணணும் அப்படி அதுதான் ஓகேங்களா லக்ஷ்மி கடாட்சம் லக்ஷ்மி கடாட்சம் இருந்தாலே வந்து எல்லாமே தொட்டதெல்லாம் தொலங்குமே அதனால தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா எவ்ரி வா வீக் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுத்தமான பசும்பால் வாங்கிக்கோங்க அதில் வந்து கையை கழுவிட்டே வாங்க ஒரு ஒம்பது வாரம் அந்த மாதிரி பண்ணுங்கள் உங்களுடைய இது போய் உங்களுடைய தத்திரா கை போய் நல்லா லக்ஷ்மி கடாட்சம் வர ஆரம்பிச்சிடும் இது பண்ணி பாருங்கள் அப் அதுக்கப்புறமா நீங்கள் எந்த வேலையை வேணாலும் தொடங்க ஃபஸ்ட்டு வீக்லேருந்தோ உங்களுக்கு நல்லா சேஞ்சஸ் தெரியும் எது வச்சாலுமே அது வந்து சக்ஸஸில் போய் முடியும் உங்களோட கை வந்து எத்தில் வச்சாலுமே சக்ஸஸில் போய் முடியும் அந்த பசும்பாலுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு சக்தி இருக்குது ஓகே பசும்பாலு கிடைக்கல என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க பசும் சாணி வாங்கி வச்சுக்கோங்க இல்லைன்னா பசு கோ இது வாங்கி வச்சுக்கோங்க கோமூத்திரம் வாங்கி வச்சுக்கோங்க இதில் கோமியம் அதாவது அதை வாங்கி வச்சுக்கோங்க அதை கொஞ்சம் வாட்டரில் கலந்து ஒரு பக்கெட்டில் வாட்டரில் கொஞ்சம் கலந்துட்டு பசு சாணியாக இருந்தால் கொஞ்சோண்டு எடுத்து கரைச்சிட்டு வரட்டியாக கிடைக்கும் இப்போல்லாம் சாணியாக பச்சையாக வச்சு அவசியம் இல்லை பசு வரட்டி கிடைக்கும் கொஞ்சம் எடுத்து கோமத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அதை எடுத்து கொஞ்சம் கரைச்சிட்டு அதில் கையை கழுவிக்கோங்க ஏழு வாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் வந்து அதில் இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்க்கலாம் உங்கள் கையில் வந்து லக்ஷ்மி தேவி அப்படியே நிப்பா உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு இது இருக்கும் அதுக்கு தான் வந்து கோமத்தில் பசு இது போடுறது கோமியத்தில் வீட்டை தெளிக்கிறது பசு இதுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு சக்தி இருக்குது பால் இல்லைன்னா நீங்கள் கோமியத்துலையும் கோமியமும் இல்லைன்னா பசு வாங்கி வச்சு தண்ணியில் கலந்து அதில் நீங்கள் வந்து கையை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் வாஷ் பண்ணிவிட்டு வரணும் ஒம்பதே வாரம் தான் ஒரு ஃபஸ்ட்டு வாரத்துலேனே நல்ல டிஃப்ரென்ஸு தெரியும் ரொம்ப இருக்கும் ரொம்ப நீங்க தொட்டதெல்லாம் தொலைக்கும் போய் உக்காந்து கேஸ்டரால உக்காருங்க வியாபாரத்துக்கு அப்படியே வந்து உங்களுக்கு அங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து பணம் வந்து குமியும் லட்சுமி தேவி வந்துருவா அப்படியே பின்னாடியே ஈர்த்தன் வந்துடும் அப்படிப்பட்ட சக்தி வந்து இந்த பசுக்கு இருக்குது பசுக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு வாங்க அதோட பேக் சைடு போய் தொட்டு கும்பிடுங்க இதெல்லாம் பண்ணுங்கள் இதெல்லாம் வந்து நிறையா வந்து உங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கும் அதெல்லாம் கம்பல்சரி வந்து நீங்கள் காசு செலவழிக்க போகிறது இதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயத்தை பண்ணி நம்ம அப்படி ஒரு லக்ஷ்மி தேவியை வந்து கையில் கொண்டு வரணுன்னா எவ்வளோவும் பெரிய ஒரு விஷயம் அது அதுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சாதாரண பொருட்களை வச்சு பண்ணுறதுக்கு நம்மளால் முடியாது அதை பண்ணி பாருங்கள் ஓகேங்களா இதை தவிர உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோ வேணும்னா என்ன கான்டெக்ட் பண்ண வேண்டிய நம்பர் நைன் டூ ஃபோர் எயிட் சிக்ஸ் டபுள் எயிட் இன்னொரு நம்பர் நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் எயிட் டபுள் நைன்